ஸ்வாஹா ராஷ்டிராய இதன்ன மம. எல்லாம் ராஷ்டிரத்திற்கு அர்ப்பணம், அனைத்தும் ராஷ்டிரத்தினுடையது, என்னுடையது எதுவும் இல்லை. எல்லோருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு ஸ்ரீ நரேந்திர மோடி காங்கிரஸ் பிளவுபடும் அப்படின்னு ஒரு விஷயம் பேசியிருக்கார். காங்கிரஸில் இருக்கக்கூடிய இளைய தலைமுறை, அதாவது இவன் இல்லை, 55 வயசு இளைஞன் இல்லை, உண்மையிலேயே சின்ன வயசு எம்பியாக இருக்கிறவங்க, 30-40 இருக்கிறவங்க, அவர்கள் இதில் தலைமை தாங்குவாங்க, இந்த காங்கிரஸில் பிளவு ஏற்படும் அப்படின்னு இருக்கார். தெரியல, அவர் அரசியல் இத்தனை வருஷமாக இருந்தவர், அவருக்கு நமக்கு தெரியாத பல விஷயங்கள் அவருக்கு தெரியலாம். ஆனால் என்ன நிலை, எனக்கு என்ன தோணுது, நமக்கு சாதாரண நம்ம லெவலில் என்ன தோணுது, காங்கிரஸ் பிளவுபடணும். ரெண்டு வகை இருக்குது. இந்த தோல்விக்கு மேல் தோல்விக்கு மேல் தோல்விக்கு மேல் தோல்வி, அதனுடைய விளைவாக எல்லார் மனசுலேயும் ஒரு ரெஸ்ட்லெஸ்னஸ் வந்து நம்முடைய அரசியல் எதிர்காலம் என்ன ஆகும் அப்படிங்கிற கேள்விக்குறி வந்து, அதன் விளைவாக ஆக்ரோஷமாக எழுந்து நின்று அந்த ஆளை அப்படியே பிடிச்சி தூக்கி போட்டு கட்சியை கைப்பற்றுவது, இது ஒரு வழி. நடக்குமா அப்படின்னா எனக்கு தோணல். எல்லாம் ஜால்ராக்களை வச்சுருக்கிறான் கூட, அத்தனையும் ஜால்ராக்கள், அவனை சுற்றி ஒரு கெராவை போட்டு வச்சுருக்கிறாங்க. ஒரு திறந்த டிஸ்கஷன் கூட அங்கே நடக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை, கேள்வி கேட்க வாய்ப்பு இல்லை. அதனால் சீதாராம் கேசரியை தூக்கெறிஞ்சிட்டு எப்படி சோனியா காந்தி காங்கிரஸ் பிரசிடெண்ட்டாக வந்த அந்த மாதிரிலாம் நடக்க வாய்ப்பே இல்லை, நடக்காது. யார் செய்ய முடியும் தலைமையை? தன்னுடைய சொந்த பலத்தில் யார் எம்பியாக ஜெயிக்க முடியுமோ, சொந்த பணபலத்தில் கட்சியை வந்து வழிநடத்த முடியுமோ, இளமையும் பணபலமும் மக்கள் ஆதரவும் இருக்கக்கூடிய யாரோ ஒருத்தர் செய்யலாம், வாய்ப்பு இருக்குது. அவருக்கு பின்னால் மற்ற எல்லாம் வருவாங்களா?
காங்கிரஸ்காரங்க. இப்போ இருக்கிற நிலையில் அப்படிப்பட்ட ஒரு ஆள் சசி தரூர். அங்கே பிஜேபிக்கு இடமில்லை கேரளாவில். ஸோ ஒரு கால் சசி தரூர் இனிஷியேட்டிவ் எடுத்தால் சச்சின் பைலட்டு மாதிரி, மணீஷ் திவாரி மாதிரி அங்கங்கே எல்லா ஸ்டேட்லேயும் இருக்கிற இளைய தலைமுறை சென்சிபிள், தேச விரோதமே அரசியல், அதுவே காங்கிரஸ் கொள்கை அப்படின்னு தன்னை ஏமாற்றிக்காமல் ராகுல் காந்தி ஏதோ சொல்லிக்கிட்டோம், நம்ம வந்து மக்களோடு இருப்போம், நம்ம தொகுதிக்கு வேலை செய்வோம், பிஜேபிக்கு எதிர்ப்பாக செயல்படுவோம், அரசாங்கம் செய்கிற தவறுகளை சுட்டி காட்டுவோம், நம்முடைய தலைமையை எஸ்டாப்ளிஷ் பண்ணுவோம், கட்சியை திரும்ப உயிரூட்டுவோம். அப்படி இவங்க எல்லாம் அந்த சசி தரூர் பின்னால் எல்லோரும் அணிவகுப்பாங்களா? சசி தரூர் அப்படி ஒரு முடிவு கேரளாலேருந்து வந்திருக்கிறார், தெற்குங்கிற காம்ப்ளெக்ஸு இதெல்லாம் தாண்டி அவர் அப்படி முடிவு எடுப்பார், நடக்குமா? ஆனால் ஒரு விஷயம் நிச்சயம், காங்கிரஸில் ராகுல் காந்திக்கு எதிரான ஒரு கருத்து வேகமாக உருவாகிருக்கு, இன்னும் உருவாயிட்டிருக்கு. ஆனால் இது வரைக்குமே பெரிய அளவில் உருவாகிருக்கு. எல்லோரும் பேச முடியாமல் பெருமூச்சு விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. சசி தரூர் மட்டும் கொஞ்சம் ஓப்பனாக பேச ஆரம்பிச்சிருக்கிறார். நடக்கலாம், சைக்ளோன் மாதிரி மெதுவாக இது கேல்வனைஸ் ஆகி இதுக்கு பலம் கூடி அந்த மாதிரி ஒரு கட்சி மாற்றம், அதாவது தலைமை மாற்றம். கட்சி போகாது, கட்சி பிளவுபடாது, தலைமை மட்டும் மாற்றம். பட் இம்பாசிபிள், நடக்காது. பணத்துடைய டோட்டல் 90% பணத்துடைய கண்ட்ரோலு இந்த குடும்பத்துக்கிட்ட இருக்குது. அதனால் அது நடக்கும்னு நம்பிக்கை இல்லை. பணத்துக்காக மட்டுமே கட்சியில் பொறுப்பில் இருந்துட்டு இவர்கள் வீசி எறிகிற பணத்தை வச்சு அரசியல் நடத்தக்கூடிய பலர் இருக்காங்க. அவங்கெல்லாம் இவரை விட்டு போக மாட்டாங்க. அதனால் தலைமை மாற்றம் is ruled out. பிளவு ஏற்படுமா?
1967 47இல் பிளவு ஏற்படலை. ஆனால் ராஜாஜி தனியாக வெளியில் போயிட்டார். நம்ம அவர் பேர் என்ன, கிருப்லானி, அவர் தனியாக வெளியே போனார். அப்புறம் எல்லாரும் அவரவர் தனித்தனியாக கட்சியை விட்டு வெளியில் போனாங்களே தவிர கட்சியில் பிளவில்லை. நேரு அப்படியே டோட்டல் நேருடைய கண்ட்ரோலில் இருந்தது. இந்த வெளியே போனவங்க பெருசாக அரசியலில் ஜொலிக்கவும் இல்லை. அடுத்தது பிளவு ஏற்பட்டதுன்னு சொன்னால் 67, அதுதான் முதல் பிளவு காங்கிரஸ். இந்த பெரிய தலைகள் காமராஜ், மொரார்ஜி தேசாய், நிஜலிங்கப்பா, ஜக்ஜீவன் ராம் இல்லை, வேறு இந்த மாதிரி எல்லாம் பெரிய தலைவர். பத்திரிகையிலெல்லாம் பெருசாக கூட்டம், பொதுக்கூட்டம், அவங்களுக்கு பின்னால் மக்கள் ஆதரவு, அதெல்லாம் ஒன்றும் பெருசாக இல்லை. ஆனாலும் கூட அவர்கள்லாம் சேர்ந்து இந்திரா காந்தியை கட்சியை விட்டு நீக்கினாங்க. எல்லோரும் சேர்ந்து இந்திரா காந்தி வெளியில் போயிட்டு தனி கட்சி ஆரம்பித்து இந்திரா காங்கிரஸ், இது வந்து இந்தியன் நேஷ்னல் காங்கிரஸ், பழைய காங்கிரஸ்னு தமிழ் ஆயிடுச்சு. அது இந்திரா காங்கிரஸ் புது சின்னத்தோட. அந்த பிளவுனால வெற்றி பெற்றது இந்திரா காந்தி. இந்த பெரிய தலையெல்லாம் மெதுவாக உருண்டு முடிஞ்சு போச்சு. ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்தபோது மொரார்ஜி தேசாய் திரும்ப ஒரு பவருக்கு வந்தார். அது எமர்ஜென்சி காரணம். மற்றபடி இந்த கட்சி இவங்கெல்லாம் பெரிய தலையெல்லாம் சேர்ந்து சஞ்சீவ ரெட்டியை நிறுத்தி இருந்தது காங்கிரஸ் பிரசிடென்ட் தேர்தலுக்கு. இந்திரா காந்தி தனி கட்சி ஆரம்பித்து விவிகிரியை நிறுத்தினார். வராககிரி, வெங்கடகிரி. அந்த விவிகிரி தான் பிரசிடென்ட் தேர்தலில் தோத்தான். அப்படின்னா எல்லா ஸ்டேட் அசம்பிளிலையும் காங்கிரஸ் அப்படின்னு இந்திரா காந்தி பழந்துக்கிட்டு வெளியில் போன அந்த காங்கிரஸ் தான் உண்மை காங்கிரஸ் அப்படிங்கிற நிலவரம் ஏற்பட்டது. கொஞ்சம் குஜராத்தில், கொஞ்சம் தமிழ்நாட்டில், அவ்வளோதான் இந்த பழைய காங்கிரஸ். அதனால் அந்த பிளவு அது அப்படியே ஃபிசில் அவுட் ஆயிடுது, ஒன்றும் அதுக்கு தாக்கம் ஏற்படல. இப்போ பீகார் தேர்தல் முடிவுகள் வந்தப்புறம் இந்த மாதிரி ராகுல் காந்தி இதுக்கு முன்னால் ஒவ்வொரு தடவை தோற்கும் போது இந்த சர்ச்சை வரும். ஆனால் இப்போ ரொம்ப படுமோசமான தோல்விக்கு பிறகு 95 தொடர்ந்து 95 தோல்விகளுக்கு பிறகு இது கொஞ்சம் வலுவான சர்ச்சையாயிருக்கு. அது மோடி இன்னைக்கு கிளப்பி விட்டாருக்கார் பிரதம மந்திரி மோடி, காங்கிரஸ் பிளவுபடும் அப்படின்னு. நம்மளை சுற்றி நான் பார்க்குறேன், நாக்பூரில் ஒரு எம்பி கேண்டிடேட் இளைஞன் மேயராக இருந்திருக்கிறார். அரசியல் தனியாக நின்று செய்யக்கூடிய, நிதின் கட்கரிக்கு எதிராக செய்யக்கூடிய ஒரு பலம் இருக்குது. ஆனாலும் ராகுல் காந்தியை விட்டு வெளியே வருவார்னு நம்பிக்கை வர மாட்டேங்குது. ஸோ இந்த பிளவு, ஏன்னா இந்த குடும்பத்தோடு இணைந்திருக்கும் போது கிடைக்கக்கூடிய பணம், சப்போர்ட்டு தேர்தலில், அதெல்லாம் கற்பனையே செய்ய முடியாது. எல்லாம் அது இந்த பிளந்து போகிற கட்சியால் செய்ய முடியாது. ஸோ பிளவு ஏற்படுமா? எனக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் காங்கிரஸ் ஏதோ ஒரு வகையில் உயிர் பெறணும். பெற்றால்தான் அரசியலுக்கு, இந்த நம்முடைய பார்லிமெண்ட்ரி டெமோக்ரஸிக்கு ஒரு பொறுப்பான எதிர்கட்சிங்கிற நிலைக்கு அது ரொம்ப அவசியமானது, அது நல்லது. ஆனால் அப்படி தோணலை. தலைமை ராகுல் காந்தி சொன்னால் SIR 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 ஓட்சோரி ஓட்சோரி எல்லாரும் ஜாலரா மாதிரி அதை சொல்கிறாங்க. சச்சின் பைலட் சொல்லலை, உண்மைதான். ஆனால் இவங்கெல்லாம் சேர்ந்து தனியாக கட்சியை ஆரம்பித்து வெளியில் வருவாங்களா? ஜோதி ஆதித்ய சிந்தே பிஜேபியில் சேர்ந்துக்கிட்டார். திக்விஜய் சிங் தான் சீஃப் மினிஸ்டர், சீஃப் மினிஸ்டர்னு காங்கிரஸ் அறிவித்தப்புறம் இவ பிஜேபியில் வந்துட்டார். அதே போல் ராஜஸ்தானில் சச்சின் பைலட் தான் அந்த வெற்றிக்கு, பெரிய வெற்றிக்கு காரணம் இருந்தும் கெஹ்லோத்தை சீஃப் மினிஸ்டர் ஆக்கினாங்க. வெளியே வர முயற்சியும் பண்ண, அப்புறம் ஏன் பிசு பிசுத்து போச்சு தெரியல. அவருடைய அந்த முயற்சி பிசு பிசுத்து. அப்படி ஒரு அரைகுறை மனசோட, முழு தைரியம் இல்லாமல், முழு தன்னம்பிக்கை இல்லாமல் இவங்க முடிவெடுக்கிற இவர்கள்லாம் சேர்ந்து கட்சியை பிளந்து கட்சியை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு வரல. பார்ப்போம். காங்கிரஸ் பரிதாபம் தான், பரிதாபம்.
இவனே நான் வேண்டாம், எனக்கு அரசியல் போதும்பா அப்படின்னு வெளியில் மாறிட்டா பிரச்சனையே முடிந்தது. இந்த ஆள் போதும், நான் ரொம்ப எல்லோரும் என்னை வந்து உருட்டுறாங்க, எனக்கு பொறுக்கலை, நான் போகிறேன், நான் எங்கேயோ கொலம்பியாவில் போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் பாட்டு வாழ்கிறேன், நீங்கள் நடத்திங்க உங்கள் தேசத்தையும் கட்சியையும் அப்படின்னு இந்த ஆளுக்கு ஒரு சத்புத்தி வந்து இவ வெளியில் போயிட்டா. அப்புறம் சோனே பே சுஹாகா அப்படிமா ஹிந்தியில். அது ஒரு பெரிய ஒரு பார்ப்போம், நல்லது நடக்கும், சந்திப்போம்.